தமிழ்நாட்டை உச்சி மோந்து பேசியிருக்காரு பிரதமர் மோடி. நான்காவது காசி தமிழ் சங்கமம். உண்மையிலேயே தமிழ்நாட்டிற்கு இது ஒரு வரலாற்று பெருமை. இந்த வருஷம் தீம் என்ன தெரியுமா? உங்களுக்கும் இதுல பெரிய பங்கு இருக்கு. முழு உண்மையும் அடுத்த 50 வினாடியில சொல்றேன். நவம்பர் 30-ஆம் தேதி மன் கி பாத் நிகழ்ச்சியில பிரதமர் மோடி பேசும்போது தமிழ் இந்தியாவின் பெருமை அப்படின்னு சொல்லி தமிழ் மேல தனக்கு இருக்கிற பாசத்தை வெளிப்படுத்திருக்கார். வரப்போற டிசம்பர் 2-ஆம் தேதி காசியில தொடங்க போற நான்காவது காசி தமிழ் சங்கமத்தை பத்தி தான் அவர் புகழ்ந்து பேசியிருக்கார். காசி நகரம் தமிழ் சகோதரர்களை வரவேற்க ஆவலா காத்துக்கிட்டு இருக்கான். இதுல என்ன பெரிய விஷயம்னா, இந்த வருஷம் கருப்பொருள் சமமாஸ். அது என்னன்னா தமிழ் கற்க. ஆமாங்க, வட இந்திய மாணவர்கள் தமிழ் மொழியை கத்துக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம சென்னை, கன்னியாகுமரி, கோயம்புத்தூர் இந்த 3 ஊர்ல இருந்தும் காசிக்கு சிறப்பு ரயில்களும் இயக்கப்படுது. இது நம்ம ஊர் மக்களுக்கான நேரடி இணைப்பு இல்லையா? அங்க தமிழ்நாட்டில இருந்து போற 50 தமிழ் டீச்சர்கள், இந்தி தெரிஞ்சவங்க அங்க இருக்கிற பள்ளிகள்ல மாணவர்களுக்கு தமிழை கத்துக் கொடுக்க போறாங்க. இது ஒரு மிகப்பெரிய கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச். தமிழ் மொழி அங்கங்க இருக்கிற இந்தியர்கள்கிட்ட போய் சேரணும், அதோட பெருமை பரவணும் அப்படிங்கிறது தான் இந்த வருஷத்தோட முழு நோக்கம். தமிழ் கலாச்சாரம் சிறந்தது, தமிழ் மொழி சிறந்தது, தமிழ் பாரதத்தின் பெருமை அப்படின்னு பிரதமர் மோடியே தமிழ்ல சொன்னது நம்மளோட கலாச்சார பாரம்பரியத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய அங்கீகாரம். இது ஒரு ரீவைண்ட் பண்ணி பார்க்க வேண்டிய மூமெண்ட். மொழி, கலாச்சாரம் ரெண்டையும் இணைக்கிற இந்த முயற்சி ஒரே பாரதம் உன்னத பாரதம்ங்கிற உணர்வை பலமாக்குது. இந்த சங்கமத்திலிருந்து நிறைய வரலாற்று சிறப்புமிக்க முடிவுகள் வெளிவரும்னு எதிர்பார்க்கப்படுது. வட இந்திய மாணவர்கள் தமிழ் கத்துக்க போற இந்த தீம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம தமிழ் மொழியின் பெருமை உலகெங்கும் பரவணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த News பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு கண்டிப்பா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.